வணக்கம்மா. இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னாங்க, ஃபஸ்ட்டு நான் பண்ணியிருக்க அலங்காரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கருமாரியம்மன் தான் நீங்கள் அலங்காரம் பண்ணி உட்கார வச்சுருக்கேன். நம்ம எந்த ஒரு வேண்டுதல் கொண்டு போய் நிறைவேற்றணும் அப்படின்னா அவங்களோட அனுகிரகம் இல்லாமல் நம்மளால் போகவே முடியாதுங்க. இது எனக்கு ஒரு உதாரணங்கம்மா. நான் ஃபஸ்ட்டெல்லாம் எந்த கோயிலுக்கு வேண்டுனாலும் என்னால் போகவே முடியாதுங்க. நம்ம தடங்களாகவே ஆயிட்டிருக்கும், போகவே முடியாது. எனக்கு கருப்பராயனை ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்து எங்கள் ஊர் சொல்லமாடனை கும்பிட்டு எனக்கு ரொம்ப கும்பிட பிடிக்கும், சொல்லமாடனையும் பிடிக்கும். அதே தான் நம்ம இங்கே கருப்பராய சாமின்னு சொல்கிறோம், அவ்வளோ பிடிக்கும். அப்படிப்பட்ட சாமிக்கு என்னை பெற்றவங்க அங்கே எத்தனையோ வேண்டுதல் வச்சு கெடா வெட்டு கோயில் திருவிழா கொடை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கெடா வெட்டுற ஃபங்க்ஷனு இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்கம்மா. நம்மளும் நம்ம குழந்தைகளுக்கோ இல்லை நம்ம பேரன் பேத்திக்கோ ஒரு விசேஷம் வச்சு நம்ம இந்த கெடா வெட்டணும் சொல்ல மாடனுக்கு கருப்பராய சாமிக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆசைங்க. ஆனால் அதே என்னால் பண்ணவே முடியாமல் இருந்துங்கம்மா. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு கெடாவே வாங்கிட்டு வந்து அது வந்து கருப்பராயனுக்குன்னு விட்டோம் அப்படின்னா இந்த தீஞ்சு போன கண் இருக்குது பார்த்தீங்களா ஒரு சில பேருக்கு, அவங்க வந்து ஒவ்வொரு ஒரு குடும்பம் நல்லா இருந்து அப்படின்னா அவங்க கண்ணில் அப்படியே தீ மாதிரி எரிஞ்சிருங்க. அந்த குடும்பத்தை வந்து எப்படியாவது கெடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவங்க போகையிலையும் வரையிலையும் நம்ம நியாயத்தை பேசுகிறதும், இவங்க எப்படி கும்பிடக்கூடாது, இவங்க சாமி கும்பிட்டா நல்லா இருந்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளை வந்து எத்தனையோ தடங்கல் பண்ணிடுவாங்கங்க. அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க எனக்கும். இப்போ இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஒரு சாமியை நம்பி கும்பிட்டோம் அப்படின்னா அந்த சாமி நமக்கு எந்த ஒரு இக்கட்டு வந்தாலும் அவங்க கை கொடுத்து காப்பாற்றிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறாங்க. எந்த ஒரு வேண்டுதலுமே பண்ண முடியாதுங்க. அவன் இப்படி பண்ணுறா, அப்படி பண்ணுறா, அப்படி வேண்டுதல் பண்ணுறா, இப்படி வேண்டுதல் பண்ணுறானே சொல்லுவாங்க. கூட நல்லா உட்காந்து சிரிப்பாங்க, நல்லா உட்காந்து பேசுவாங்க. என்னோடய வாழ்க்கையிலே அப்படி தான் நடந்ததுங்க. பண்ண முடியாத ஒரு காரியம் இந்த கெடா வெட்டு ஃபங்க்ஷனு தான். என் பிள்ளைகளுக்கு வேண்டி ஒன்றும் பண்ண முடியல, என் பேரன் பேத்திக்கு வேண்டி பண்ண முடியல. கடைசி நான் வாராகி அம்மங்கிட்ட.
மாசாணி அம்மங்கிட்ட நான் பண்ணுற பூஜையை நீ மனசார ஏற்றுக்கிட்ட அப்படின்னா, உன்னையும் நான் நம்பி கும்பிட்றது உண்மையாக இருந்தால், இத்தனை பேர் நான் ஒரு வேண்டுதல் வச்சு பண்ண விடாமல் தடுக்கிறவங்கள அவங்க கண்ணு முன்னாடி நான் கிடா வெட்டி இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வைக்கணும் ஆத்தா, இதுக்கு நீ தான் ஆத்தா சாட்சின்னு சொல்லி நான் வேண்டியிருந்தேங்க. கிட்டத்தட்ட வாராகியம்மெல்லாம் வந்து எனக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்குங்கம்மா, கணக்கு பார்த்துக்கங்க. அந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு இந்த பக்கம் அம்மா வந்ததுக்கப்புறம் என்னால் அந்த கிடா வெட்டு ஃபங்க்ஷனு வைக்க முடிஞ்சுதுங்க. இன்னொன்று, அம்மா வந்த ஒரு நேரம் என்னை சுற்றி, அதான் சொன்னேன் இல்லைங்க, நம்ம நல்லா இருந்தோன்னா அவங்க கண்ணில் தீ வைக்கிற மாதிரியே தான் பார்ப்பாங்க. ஒரு குடும்பம் நல்லா இருந்தால் ஒரு ஒருத்தருக்கு பொறுக்காது. ஒரு சில பேர் அந்த மாதிரி இருப்பாங்க. என் என் விஷயத்துல இருந்தாங்க. நம்மளால் எவ்வளவு தான் பாடுபட்டாலும் முன்னுக்கு வர முடியாமல் கடனாக தான் ஆகி நம்ம கடனில் தான் உட்காந்துருந்தோம். கஷ்டம். அன்னன்னைக்கு இதுக்கு சம்பாரித்து அன்னன்னைக்கு சாப்பிட்ற ஒரு சூழ்நிலை தான் நமக்கு இருந்தது. ஆனால் எனக்கு வாராகி அம்மனை வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு வருஷத்துக்கு இந்த பக்கம் பத்து ரூபாய்க்கு பாடுபட்டேன்னா அஞ்சு ரூபா அதில் எடுத்து வைக்கிற ஒரு சூழ்நிலை எனக்கு அமைஞ்சுதுங்க. நம்ம எத்தனை செலவு பண்ணாலும் நமக்கு கை மேலே காசு நிற்கிற மாதிரியே இருந்தாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் அப்படி நிற்காது. நம்ம கோடிக்கணக்கில் சம்பாரித்தாலும் அது நமக்கு நூறுரூவாய்க்கு சமம் மாதிரி தான் செலவாயிரும். ஆனால் இப்போ நூறுரூவா சம்பாரித்து வச்சாலும் ஆத்தா அதை கோடிக்கணக்கில் நம்ம சம்பாரித்து வச்ச மாதிரி நமக்கு அதில் ஒரு ரெண்டு ரூபா மிச்சப்படுத்துகிற அளவுக்கு அவள் நமக்கு நல்லது பண்ணியிருக்காங்க. அதனால் யாருமே வாராகியம்மா உக்கிரமாக இருக்கிறாங்க கும்பிட வேண்டாம் அப்படின்னு இல்லை. நம்ம எந்த சாமியை நம்பி கும்பிட்டோமோ அந்த சாமி பண்ண முடியாத ஒரு காரியத்தை இன்னொரு சாமியை நமக்கு ஏதோ ஒரு ரூபத்துலனாலும் நமக்கு அமைச்சு வைப்பாங்க. எனக்கு மாசாணியம்மன் மூலியமாக தான் எனக்கு வாராகியம்மன் கிடைச்சாங்க. வாராகியம்மன் கிடைச்ச நேரம் எனக்கு நல்ல நேரமாக இருக்குது. அது மாதிரி எல்லா மக்களுக்கும் நல்லது நடக்கணுங்க. எல்லா மக்கள் வச்சுருக்க வேண்டுதலையும் அந்த ஆத்தா நடத்தி கொடுக்கணும். அதனால தான் நான் எந்த விஷயம் நடந்தாலும் அதே உங்ககிட்ட முதல்ல சொல்கிறது. எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் முழுசாக பாருங்கள். அப்போ தான் எனக்கு நடந்தது, என்னை சுற்றி உள்ளது, யாராவது ஏதாவது பிரச்சனையில் இருந்து அவங்க வந்து ஏதாவது சொன்னாலோ நான் சொல்கிறேன் அப்படின்னா அப்போது அது நீங்கள் முழுசாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அது புரியும். நான் எந்த விஷயம் நடந்தாலும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேங்கம்மா. இந்த வீடியோ, இந்த அலங்காரம், நான் இன்றைக்கி அம்மாவுக்கு கும்பிட்ருக்க அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒவ்வொரு வீடியோவும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கம்மா. நீங்கள் சொன்னால் மட்டும்தான், நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் கூட நீங்கள் எனக்கு சொன்னால் தான் தெரியுங்க. பாருங்கள், பிடிச்சிருக்குதா? நீ இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கம்.